அன்பு நேயர்களுக்கு என் இனிய மேலான வணக்கங்கள். கடகம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த ஒரு அருமையான வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. நாம் இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த வினை தீர்க்கும் நாயகன் சிவகுமாரன் முருகப்பெருமான மனதார ஒரு நிமிடம் தியானிச்சிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் செந்தில் வடிவேலனே போற்றி. நிச்சயமா உங்களுக்கு இனி நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்குங்க. பொதுவா நம்மளோட கடகம் ராசிக்காரங்க அப்படின்னாலே ரொம்ப இனிமையான வார்த்தைகளை தான் பேசுவாங்க. அவங்க பேசக்கூடிய அந்த அன்பான பேச்சை கேட்டாலே எதிரிகளாக இருக்கிறவங்க கூட மனசு மாறி நண்பர்களாக மாறிடுவாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும், தாம் மட்டும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற சுயநல எண்ணமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னோட குறிக்கோள்ல இருந்து சற்றும் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டையும் தாயைப்போல ஒரு அன்பான உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. ஆனாலும் என்னப்ப பண்றது, தினமும் அந்த ஆண்டவனே நமக்கு துணை அப்படின்னு சொல்லி தான் இவங்க ஒவ்வொரு நாளையும் கடந்து போயிட்டுருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் போராட்டங்களையும் பார்த்தா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேற எங்கம்மா இப்படி காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெளிவாக புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, கொஞ்சம் நிதானமாக நான் சொல்கிறத கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழ்நிலைகள், போராட்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியே பனி போல மறைய போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது.
திருமணமாகாதவங்களுக்கு தகுந்த வரன் அமைந்து சுபமா திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. குறிப்பா பூர்வீக சொத்து ரீதியா இது நாள் வரைக்கும் இருந்த அத்தனை இழுபறிகளும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து உங்க கைக்கே வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி உங்ககிட்ட பேச வர்றத நீங்களே பார்க்க போறீங்க. இந்த தை மாதத்துல ரொம்ப நாளா உங்க மனசுல பாரமா இருந்த அந்த மனக்கவலைகள் மெல்ல மெல்ல குறைய போகுது. வாழ்க்கையில ஒரு புதுவிதமான நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக விறுவிறுப்பா நடக்கத் தொடங்க போகுதுங்க. பணவரவு முன்ன விட இப்போ நல்லாவே மேம்பட போகுது. பாடாய்படுத்திக்கிட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மனிதருடைய நட்பு இப்போ கிடைக்க போகுது. சமூகத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் பிறரிடத்துல உயரப்போகுதுங்க. உங்ககிட்ட இத்தனை காலம் மறைஞ்சு கிடந்த அந்த தனித்துவமான திறமைகள் எல்லாம் இப்போ வெளிப்பட போகுது. வேலை மற்றும் வியாபாரத்துல ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு தேவையில்லாத, உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த உறவுகள் தானாகவே உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. உங்க மன உறுதி இப்போ அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. மனசுல ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். இனி உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே தீர்க்கமா எடுக்க தொடங்க போறீங்க. ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கதவை தட்ட போகுது. வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்குங்க. அதிர்ஷ்டங்கிறது ஏதோ ஒரு சின்ன சின்ன வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நேர்மறையான மாற்றங்கள் வரப்போகுது. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறுங்க. உங்களை வேணான்னு ஒதுக்கி வச்சவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. உங்க வாழ்க்கை ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. கவலைகளை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில யாருக்கும் காட்டிக்காம எப்போவுமே சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய என் கடகம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இந்த மாதம் ரொம்ப நாளாக சுணங்கி போயிருந்த காரியங்கள் எல்லாமே வேகம் எடுக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகும். சில முக்கியமான நபர்களோட நட்பு கிடைக்கிறது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாத பேச்சுகள் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சம்பந்தமாக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற அந்த பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயமா சில பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் மற்றும் வியாபார விஷயங்களில் நீங்கள் நேரடியாக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. தேவையான பணம் தக்க நேரத்தில் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையும் ரொம்ப கவனமாக நிதானமாக செய்கிறது நல்லது. சில நேரங்களில் வீண் அலைச்சல், அதிகப்படியான வேலைப்பளு இருக்கத்தான் செய்யும். ஆனால் உங்களுக்கான அந்த அங்கீகாரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இது நாள் வரைக்கும் இருந்த அந்த ஈகோ பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் ஆசைகள், உங்கள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு துளி கூட இடமே கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் எல்லாம் நல்லதாகவே நடக்கிறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை செய்யணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு காரியத்தை செய்யும் போதும் சரி, ரொம்ப நிதானமாக செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே சுத்தமாக மறைஞ்சு போக போகுது. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக நீங்கள் புண்ணிய பயணம் அல்லது ஆன்மீக பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வரப்போகுது. அந்த பயணத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. தாய் மாமன் வழி உறவுகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்க போகுதுங்க. மொத்தத்தில் தை மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்ம மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுக்கேற்ற மாதிரி மகரத்தில் நான்கு கிரகங்கள் ஒன்றா சேர்றதுனால கடகம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே யோகமான பலன்கள் காத்துட்ருக்குங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெறறதுனால சொத்து சேர்க்கை உண்டாகும். பூமி, வீடு, அரசு பதவிகள், கௌரவமான வேலைகள் இதெல்லாம் செவ்வாயோட அருளால நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. புதனும் சூரியனும் மகரத்தில் சேர்றதுனால புதாதித்த யோகம் உண்டாகுது. கூடவே சுக்கிர பகவானும் வர்றதுனால நிறைய நன்மைகள் ஏற்பட போகுதுங்க.
அஞ்சாம் இடத்துக்குரிய செவ்வாய் ஏழாம் இடத்துல உச்சம் பெறறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. சொத்துக்கள் சேரணும்னு விதி இருந்தா அது எந்த வழியிலாவது உங்களை தேடி வந்து சேருங்க. சுக்கிரன் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால சில நேரங்களில் சின்ன சின்ன கெடுதல்கள் வரலாம், கவனமா இருங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சில தேவையற்ற டென்ஷன், சண்டை, மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வெளிநாட்டு வேலை வாங்கி தர்றோன்னு சொல்லி ஏமாத்துறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வெளிநாட்டு ஏஜெண்டுகளை நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. உங்ககிட்ட திறமை இருந்தா அவங்களே கூப்பிடுவாங்க. ரெண்டாம் இடத்துக்குரிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியோட உழைப்புக்கேற்ற இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் எல்லாம் கிடைக்கும். மனைவி உங்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கணவன்மார்கள் யாரும் தாழ்வு மனப்பான்மை அடைய வேண்டாம். மனைவி சம்பாதிச்சாலும் அது உங்கள் வீட்டுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து வருமானம் நல்லாவே உயரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டாமுன்னு ஒதுக்குனவங்கெல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அருமையாக அமையப்போகுது. உங்கள் ஆசைகள், கனவுகள் நிறைவேறப்போகுது. திருமணத் தடைகள் நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு நல்ல வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்கும். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் களை கட்டும். ஆனாலும் நீங்கள் இந்த தை மாதத்தில் சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. கோபமாக பேசாம சொற்களை கட்டுப்படுத்தி பேச பழகிக்கோங்க. பண விஷயங்களில் திடீர்னு வர செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. கடனன் கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் இறங்காதீங்க. உறவுகளுக்குள்ள தவறான புரிதல் வராம எதையும் தெளிவா பேசுங்க. உடல் நலத்தை எக்காரணம் கொண்டும் அலட்சியம் செய்யாதீங்க. சரியான தூக்கம் ரொம்ப முக்கியம். பழைய கசப்பான பிரச்சனைகளை மீண்டும் கிளறிட்டு இருக்க வேண்டாம். உங்க மனசுல இருக்கிற ரகசியங்களை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. உணவு பழக்கத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க. கையெழுத்து போடும்போதும் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போதும் கவனமாக இருங்க. யாருக்கும் யதார்த்தமாக எந்த வாக்குறுதியும் கொடுத்துடாதீங்க. மனசை காயப்படுத்துகிற நினைவுகளில் சிக்கிக்காம வெளியில் வாங்க. பொறாம, அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கறது, இதையெல்லாம் தவிர்த்துடுங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனத்தோடு இருங்க.
பெத்தவங்க ம பெத்தவங்க மற்றும் பெரியவர்களோட அறிவுரையை மதிச்சு நடங்க. சில இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களுக்கு இல்லை அல்லது வேண்டாம்னு சொல்ல கற்றுக்கங்க. அப்போதாங்க நீங்கள் எந்த பிரச்சனையிலையும் சிக்காம நிம்மதியாக இருக்க முடியும். கடகம் ராசிக்காரர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொண்டு வரப்போகுதுன்னு சுருக்கமாக பார்த்துடலாமா? உங்கள் மன அழுத்தம் குறையும், தேவையில்லாத பயம் விலகும், குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும், பெத்தவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும், வீட்டும் வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி வரும், பணவரவு ரொம்ப சீராக இருக்கும், இழுபறியில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும், சேமிப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரும், வேலை செய்கிற இடத்துல மதிப்பு கூடும், மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும், தொழிலில் லாபம் கூடும், புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க, சொத்து மற்றும் வீடு வாங்கிறது சம்பந்தமான யோகம் வரப்போகுது, புது வாகனங்கள் வாங்கிறது பற்றி பேச்சுவார்த்தை நடக்கும், காதல் உறவு இன்னும் பலப்படும், உங்களை விட்டு பிரிஞ்சவங்க பேசாம இருந்தவங்க மறுபடியும் உங்ககிட்ட பேசுவாங்க, திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியா முடியும், குடும்பத்தோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும், மன திருப்தி கூடும், ஆரோக்கியம் மேம்படும், தூக்க பிரச்சனைகள் தீரும், பழைய நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், சோம்பல் எல்லாம் நீங்கி தன்னம்பிக்கை பிறக்குங்க, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், கோவிலுக்கு போய் வர்றது உங்களுக்கு பெரிய நிம்மதியை தரும், நல்ல நண்பர்களோட சகவாசம் கிடைக்கும், சமூகத்துல ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவபெருமான மனதார வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. தினமும் அதிகாலை நேரத்துல ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த தை மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அமைதியான, வளர்ச்சியான, நம்பிக்கையான மாதமா அமையப்போகுது. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்லை பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்றவங்களா, இல்லை பிடிச்சவங்க கூட பேசுகிறவங்களா? இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் உடம்புல எந்த நோய் நொடியும் இல்லாமல், மனசில் எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த ஒரு நிம்மதியான யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் நிலச்சிருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்புடன் நன்றி. வணக்கம்.